ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கணவன் மனைவி ரெண்டு பேருடைய உறவு வந்து எப்படி இருக்கணும்னு பார்க்குறோம். மனைவி அப்படிங்கிறவ எங்கேருந்தோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். வெளி இடத்துலேருந்து வந்துட்டு ஒரு இடத்துல இருந்தால் வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்படிங்கும்போது அங்கேருந்து வர அம்மா அப்பா அண்ணன் எல்லாரையும் விட்டுட்டு வந்து புதுசாக ஒரு உள்ள உறவுகள் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வரணும். அதை வந்து கணவன் வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் வந்து கணவன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உறவுகள் கூட தான் இருப்பார். அம்மா அப்பா தன்னுடைய உறவு வந்து தனக்கு வேணும் அப்படின்னு தான் அவர் நினைப்பார். அதே மாதிரி தானே ஒரு பொண்ணுக்கு வந்து இருக்கும். ஆனால் பெண்ணை மட்டும் எல்லா உறவுகள்லேருந்து வந்து பிரித்து ஒரு புதுசு உறவுகள் கூட வந்து போடுறாங்க. அது காலங்காலமாக வந்து நடக்குது. ஆனால் ஆண் மட்டும் தன்னுடைய அம்மா அப்பா அண்ணன் அதே சமயம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிடிக்கலை, அந்த வீட்டில் மாமியார் மருமக ஒருத்தர் பிடிக்கலை அப்படின்னா தனியாக வா அப்படின்னா தனி குடித்தனம் கூட்டிகிட்டு போயிட்டா அவள் பொல்லாதவ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து எங்கேயோ இருக்கிற பொண்ணை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வர்றீங்களே, அப்போ மட்டும் உங்களுக்கு வந்து தெரியலையா? அப்போ மட்டும் அப்போ நீங்கள் பொல்லாதவங்களான்னு நான் கேட்குறேன். அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா யாருமே வேண்டாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வரீங்க. அப்போ ஒரு பெண் வந்து யாருமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கும்போது ஒரு ஆணும் வந்து எனக்கு யாரும் வேண்டாம் அப்படி தனியாக தானே இருக்கணும், அதுதானே நியாயம். ஆனால் வந்து இப்போவும் இந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கூடயும் சேர்ந்து இருக்கணும். ஆனால் வந்து மனைவியோட உறவு எப்போ வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சில ஆண்களுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கிறது இல்லை. எப்போவோ இருக்கா சரி நான் என் பொண்ணை பார்க்க வரேன், என் தங்கச்சியை பார்க்க வரேன் அப்படின்னா அந்த ஆணுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கிறது இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் அவருடைய எல்லாமே வந்து தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினைக்கிறாரு. அங்கே தான் வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. பழைய காலத்தில் எல்லாருமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க. ஆனால் இந்த காலத்தில் யாரும் அப்படிலாம் போகிறது கிடையாது. நியாயத்தை வந்து கேட்குறாங்க. நியாயத்தை கேட்காம இருக்கிறது இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட உங்கள் உறவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன உறவுகள் கூட சண்டை வருது, கல்யாணம் நிற்கிது, நிச்சயம் நிற்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்தை வந்து டக்கு டக்குன்னு வந்து பண்ணிட்டு போகிறாங்க. இப்படிலாம் வந்து நடக்குது. ஏன் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த காரணம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்காத நிலை தான். ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா பெண்ணு தன்னை விட்டு அங்கே வந்துட்டா இனிமேல் வந்து ஒரு பெண் வந்து அவங்க வீட்டில் உள்ள உறவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா கூடவே இருக்காங்க. சரி, அது சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபுல்லாகவே ஒரு ஆள் தானே உறவாக இருக்கணும். ஆனால் வந்து கணவன் தானே எல்லாமே இருக்கணும். ஆனால் அந்த கணவன் வந்து அப்படி நினைக்கிறதில்ல. எப்போவுமே சில வீட்டில் என்ன நடக்குதுன்னா அவங்க வந்து இந்த பொண்ணோட கடைசி காலம் வரையும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் அம்மா வீட்டில் தான் போய் வாங்கணும், அம்மா வீட்டில் தான் அம்மா தான் செய்யணும், அண்ணன் தான் செய்யணும்னு அந்த உறவுகளை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்த சொல்கிறாங்க. இப்போ தான் அந்த நேரத்தில் தான் அந்த பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. வயசு ஆனால் சில உறவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனைவி வந்து புரிஞ்சு நடக்கிறது லட்சத்தில் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லலாம். லட்சத்தில் ஒரு உறவு தான் வந்து தன்னுடைய மனைவியை புரிஞ்சுக்கிட்டு வயசான முதல்ல சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் வந்து சில இடத்துல நல்லாவே இருக்கும். ஏன்னா சின்ன இடத்துல அப்படிங்கும்போது இளமை இருக்கும். இளமை இருக்கும்போது ஆணும் பெண்ணும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, குழந்தையெல்லாம் பிறக்கும். வயசானதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அப்போ தான் அந்த ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி சொல்லுவார், உனக்கு தலை நரைச்சிருச்சு, உனக்கு சரியில்லை, நீ அழகாக இல்லை, அது இல்லை இல்லை அவள் தொப்பையும் தொந்தையுமா இருந்தாலும் அதை பற்றி அவங்க கணக்கு, நான் ஆம்பளை எப்படி வேணால் இருப்பேன், நீ அசிங்கமாகிட்ட, அதாகிட்ட இதாகிட்ட சொல்லி இந்த பொண்ணை வந்து ரொம்பவும் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. இதனால் அந்த பொண்ணுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கிறது இல்லை. வயசான பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனைவியை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையான காதல் அப்படின்னா எப்போ இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? உண்மையான காதல் அப்படின்னா வயசான கூட வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மனைவி வந்து தன்னுடைய உறவு விட்டு தங்கூட இருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக எப்போவுமே வந்து அன்பாக பாசமாக காதலாக வைக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மனைவி வீட்டில் உள்ளவங்க யார் வந்தாலும் சரி அவங்க கூட அன்பாக இருக்கணும், பண்பாக இருக்கணும், அவங்க கூட பாசமாக இருக்கணும். அப்போ தான் அந்த உறவுகள் வந்து நீடிக்கும். உறவுகள் அங்கே வந்து ஆனால் கணவன் வந்து இப்போ ஒரு மனைவி வந்து தன் கூட இருக்கா அப்படின்னா கூட வந்து தன்னோட அம்மாவை அனுசரித்து போகிறா, அப்பா, தன்னோட தங்கச்சி, தம்பி, அது உள்ளூரில் இருந்துச்சுன்னா அடிக்கடி வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகிறது, அண்ணன் வீட்டுக்கு போகிறது, விசேஷத்துக்கு போகிறது, இப்படி எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மனைவியை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லலாம். எல்லா நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி தன்னுடைய கணவன் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக ஒரு பொண்ணு வந்து மருமகளாக அப்படி வந்து இருக்கா. ஆனால் வந்து அதே சமயம் மருமகள் அப்படின்னு மகளோட மருமகளாக வந்து நடந்துக்கிறாங்க. அந்த அந்த ஆணை வந்து அந்த பெண்ணு வீட்டுக்கு வந்து எதுவுமே வந்து செய்யறதில்லை. பெண்ணு வீட்டுக்கு வந்து பெண்ணு வந்து தன்னுடைய அம்மா அப்பா என்றைக்கோ பார்க்க போகிறதுனால அந்த ஆணுக்கு பிடிக்கிறதில்ல. இல்லை அவங்க வந்து பார்க்க வந்தாலும் அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. முகத்தை சுழிச்சுக்கிட்டு இவளை பார்க்க எப்படி வர்றான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த காலத்தில் கூட இப்போ கூட நிறைய பேர் வந்து மாறதே கிடையாது. இந்த மாதிரி வந்து இருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனை, சண்டை சச்சரவோட சில வீட்டில் வந்து சண்டை சச்சரவோட இழுத்துக்கிட்டே போகுது கடைசி காலம் வரையும். சரி என்ன தான் இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சே, நம்ம வந்து விட்டுட்டு போகக்கூடாதுங்கிற மனநிலையில் கடைசி வரைக்கும் இருக்காங்க. சில இடத்துல வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாலும் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸுங்கிறது ஒரு அதிசயமாக வந்து பார்க்கப்பட்டது. இந்த காலத்தில் டைவர்ஸ் பண்ணலையா, இவ்வளோ கொடுமைப்படுத்துகிற நீங்கள் வந்து டைவர்ஸ் பண்ணலையா அப்படிங்கிறத அதிசயமாக பார்க்குறாங்க. ஏன்னா அந்தளவு பெண்கள் வந்து முன்னேறிட்டாங்க. ஏன்னா பெண்கள் வந்து என்றைக்குமே வந்து அடிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காலம்லாம் வந்து மலையேறி போச்சுன்னு சொல்லலாம். இப்போ எல்லா பெண்களும் படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, சுதந்திரம் அப்படிங்கிறது வந்துச்சு. யார் என்ன பண்ணுறா அப்படிங்கிறத புரிகிற தன்மை வந்து பெண்ணுக்கு வந்துச்சு. அதனால் எல்லாத்தையுமே ஏற்று கேள்வி கேட்குறாங்க. ஏற்று கேள்வி கேட்கறனால தான் அந்த இடத்துல வந்து பிரச்சனைன்னு வருது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல காதலிச்சிடறாங்க. காதலிச்சுக்கிட்டு ரிலேஷன்ஷிப் கூட வந்து இருக்காங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்து அந்த ஆண் தன்னை புரியிறானான்னு பார்த்துக்கிறாங்க. புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவனை கல்யாணம் அப்படிங்கிற வந்து பண்ணிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நகரத்தில் வந்து நிறைய பேர் வந்து இப்படிலாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால் அப்படி இருக்காங்க? இந்த ஆணு கூட வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷமாக காதலிச்சாங்க. ஆனால் கல்யாணத்து அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா சண்டை வந்துச்சு. கல்யாணத்து அன்றைக்கே மாப்பிள்ளை ஒரு பக்கம் கத்த, பொண்ணு ஒரு பக்கம் கத்த, கல்யாணம் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய கலாட்டாவாக வந்து போயிடுச்சு. ஆனால் வந்து கல்யாணம் நடந்துச்சான்னு கேட்டால் தாலியை வந்து கட்டி கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து 10 நாள் கூட இல்லை, 7 நாள் தான் அவ வீட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேண்டாம் அப்படி சொல்லி வந்து அப்படியே டைவர்ஸ் பண்ணி போயிட்டா. இதுக்கு 8 வருஷம் வந்து காதலிக்கணுமா? 8 நாள் இருந்ததுக்கு 8 வருஷம் எதுக்காக காதலிச்சாங்கன்னு தெரியல. சாதாரணமாக வந்து காதலிக்காம கூட இருந்திருக்கலாம் போல், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து 8 நாளில் என்ன செஞ்சான்னு தெரியல. அவள் வந்து அம்மாவுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன், அப்பாவுக்கு எதுவும் செய்ய மாட்டேன். அப்போ முதல்ல ஆரம்பத்திலே நீங்கள் பேசியிருக்கணும்.
அதாவது ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆண் வீட்டுக்கு போகிறா அப்படின்னா நிறைய கண்டிஷன்கள் வந்து போட வேண்டியது. அதனால தான் வீட்டில் வந்து பிரச்சனை வருது. அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க அப்படின்னா அப்போ என்ன செய்யணும்? முதல்ல மாப்பிள்ளைக்கிட்ட வந்து பேசலாம். முதல்ல மாப்பிள்ளைக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது, உங்கள் இங்கே இதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, எங்கள் உறவுக்கார பெண்ணு இப்படி தான் முதல்ல வந்து காதலிச்சாங்க. காதலிக்கும் போதே சொல்லிட்டாங்க, உங்கள் உறவுகள் யாருமே எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் என்னோடய உறவுகள் மட்டும் என்னுடைய அம்மா அக்கா அவங்கெல்லாம் வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் உன்னுடைய உறவு யாருமே இந்த வீட்டு வாசலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி, என்னுடைய உறவுகள் யாருமே இந்த வீட்டு அவங்க என்னுடைய உறவுகள் தான் வருவாங்க. எங்கள் அம்மா அப்பா அக்கா தங்கச்சி மட்டும்தான் தங்குவாங்க. உன்னுடைய அம்மா அப்பா உன்னுடைய உறவுகள் வேணால் நீ போய் பார்த்துட்டு வா, இல்லை நானும் வந்து வரேன், அவங்கள வந்து பார்ப்பேன். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து வரக்கூடாது. ஏன்னா எந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்புறம் அவங்களுக்குலாம் நான் சமைச்சு போடுறது, இங்கே வந்து உட்காந்துக்கிறது, அதெல்லாம் ஒரு நாளும் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து கணவர் சரி சமைச்சு தான் கல்யாணம் பண்ணி இன்றைக்கி வந்து 2 குழந்தைகளும் பிறந்து அவங்களுக்கும் 10 10 வயசாச்சு. இன்றைக்கி 2 பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க உறவுகளை பார்க்குறதுக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு அவங்க அந்த பொண்ணோட உறவுக்காரங்க மட்டும்தான் வந்து வருவாங்க. ஆனால் அந்த அவருடைய உறவுக்காரர் யாருமே அவங்க அம்மா அப்பா கூட மாமனார் மாமியார் கூட வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாமனார் மாமியார் நாத்தனார் யாருமே வீட்டுக்கு வரமாட்டாங்க. வேணா இவங்களும் போய் சேர்ந்து வந்து போய் பார்த்துப்பாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாலே வந்து பேசிட்டாங்க. இதெல்லாம் வந்து காதலிக்கும் போதே பேசிட்டாங்க. அப்படிங்கும்போது பேசியாச்சு, நீங்கள் சம்மதிச்சாதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவரும் வந்து அதுக்காக சம்மதிச்சிட்டாரு. அதனால தான் வாழ்க்கை வந்து தொடரும். இந்த மாதிரி காதலிக்கும் போதே வந்து என்னுடைய பிடிவாதத்தை நான் விடவே மாட்டேன், என்றைக்குமே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து பேசியிருக்கலாம். இந்த மாதிரி கணவன்கிட்ட வந்து பொண்ணு இல்லை நான் காதலிக்கவே இல்லை, அரேஞ்ச் மேரேஜ்னால் முதல்ல வந்து பேசலாம். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உறவுக்காரங்க கூட்டத்தை வந்து வீட்டில் வந்தால் வச்சுக்கிட்டு எப்போ பாரு சமைச்சு போடு, அது போடு, இது போடு செய்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு செய்யவே முடியாதுன்னு முதல்ல வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து பெரும்பாலான குடும்பத்தில் சண்டை வருது அப்படின்னா அந்த கணவன் மனைவி சண்டையோட உறவுக்காரங்க சண்டை தான் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லலாம். எப்போ பாரு அவங்க வந்து உட்காந்துக்கிறதும் சாப்பிட்றதும் அதுவும் இந்த வீட்டில் இருக்கிறது, இதனாலதே வந்து நிறைய வீட்டுகளில் வந்து குழப்பம், சண்டை, பிரச்சனை, இதுக்கு எல்லாமே வந்து காரணம் அப்படின்னா தான். அதுவும் லோக்கலில் வந்து வந்துச்சுன்னா உறவுக்காரங்க வந்துச்சுன்னா அதோட தலைவலி வாழ்க்கை ஃபுல்லாக வந்து வேதனையை வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த வேதனையை நான் இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா என்னுடைய உறவுக்காரங்க வந்து லோக்கலில் தான் வந்து இருக்காங்க. அது என்னுடைய உறவுக்காரங்க யாருமே இங்கே இருந்தில்ல. என் நாத்தனார் வந்து இங்கே தான் இருக்கா. அதனால் அவள் வீட்டு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நான் போக வேண்டியிருக்கு. அடிக்கடி இங்கே வருது போகுது எல்லாமே வந்து செய்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் உறவுக்காரங்க யார் வந்தாலும் என் கணவருக்கு வந்து பிடிக்கிறதே கிடையாது. கூட பிறந்தவங்க வந்தால் கூட என் கணவர் வந்து சிடு சிடுன்னு திட்டுவார். அதனால் வீட்டுக்கு யாருமே வரமாட்டாங்க. வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சில் அடித்தாப்புல அப்படி பேசுவார். வந்தால் கூட உங்களெல்லாம் யார் வர சொன்னா போக சொன்னான்ட்டு எங்கள் அக்கா வந்து வந்தப்போ கூட அப்படி வந்து பேசினேன். அதுக்கப்புறம் யாருமே வந்து வருத்தப்பட்டு வரமாட்டாங்க. இப்படிலாம் வந்து கணவர் வந்து கிடைக்கிறது. ஆனால் என்ன செய்ய, அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோன்னு போகிறாங்க. ஆனால் இந்த காலத்து பிள்ளைகள் அட்ஜஸ்ட் பண்ணி போகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷனே வேண்டாம், என்னுடைய உறவுகளையும் மதிக்கணும், உன்னுடைய உறவையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து எல்லாருமே வந்து இருப்பாங்க. இங்கே எங்களுடைய உறவு. ஆனால் வந்து இப்போ என் வீட்டுக்காரர் தங்கச்சி இருக்கார், அடிக்கடி போகிறாரு. ஆனால் தங்கச்சி வீட்டுக்காரர் 10 நாளைக்கு ஒரு தடவை போய் தங்கச்சியை போய் பார்த்துட்டு வருவார். தங்கச்சிக்கு 58 வயசாச்சு. ஆனால் அவர் வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை வந்து சொல்ல மாட்டார். அதுதான் நான் கேட்பேன், என் உறவுக்காரர் வந்தால் உங்களுக்கு எப்போவோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எப்போவோ அதை எங்கேயோ தள்ளி இருக்கு வந்தால் உங்களுக்கு பிடிக்கல சிரிச்சுங்கிறாரே, ஆனால் உங்கள் தங்கச்சி மட்டும் எதுக்கு மாதத்துக்கு 2 தடவை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு நான் கேட்பேன். அதே மாதிரி தன்னுடைய உறவு தான் பெருசு. இந்த மாதிரி சுயநலம் பிடிச்ச ஆண்கள் வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க. நிறைய பேர் இருக்கிறனால தான் வீட்டில் வந்து பிரச்சனைகள் வருது, பெரும்பாலான சண்டைகள் வருது. எல்லாமே கணவன் மனைவிக்குள்ளே வர சண்டை எல்லாமே யார் அப்படின்னு பார்த்தா அந்த உறவுகள்னால தான் வந்து சண்டை வருது. அப்போவாவது அந்த கணவன் வந்து புரிஞ்சுக்கணும், உறவுகளால் தான் சண்டை வருது, நமக்கு நம்ம குடும்பத்துக்குன்னு எந்த சண்டையும் கிடையாதுன்னு சொல்லி தன்னுடைய மனைவி இருக்கணும், தன்னுடைய குழந்தை இருக்கணும்னு அவர் நினச்சானா எந்த சண்டை சச்சரவும் வராது. சண்டை வருது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உறவுக்காரங்களாக தான் சண்டை வருது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் உறவுக்காரங்களாம் சண்டை வருது. என் உறவு உன் உறவுன்னு டெய்லி வந்து சண்டை வருது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உறவுக்காரங்க தான். அதனால் உறவுக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அது கணவர் தான் வந்து புரிஞ்சுக்கணும், தன்னுடைய உறவுனால தான் சண்டை வருது அப்படின்னு சொல்லி வந்து கணவன் வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதனால தான் வீட்டில் வந்து பிரச்சனை. வீட்டில் வந்து பிரச்சனால தான் நிறைய பேர் வந்து இந்த காலத்து பிள்ளைகள்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் கணவன் மனைவி வந்து எப்படி இருக்கணும்னா, கணவன் மனைவியை மதிக்கணும், மனைவியோட உறவுகளை மதிக்கணும், கணவனோட அம்மா அப்பா எல்லாரையும் வந்து மதிக்கணும். அதே மாதிரி மனைவி எல்லாரையும் மதிக்கணும். வேணும் இந்த காலத்தில் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து நடக்கக்கூடாது. வந்து 2 பேருமே வந்து தனியாக வீடு எடுத்து போய்க்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளைக்கு ஒரு தடவையோ அம்மா அப்பாவை அவனோ அவளோ போய் பார்த்துக்கலாம். அதுதான் வந்து இந்த காலத்தில் வந்து நல்லது. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலிங்கும் போது அந்த பணத்தெல்லாம் வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு ஒரு தம்பி வேலைக்கு போவான், தம்பி வேலை பார்க்க மாட்டான், அண்ணன் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பான். அந்த வீட்டில் வந்து மாமியார் கிட்ட வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது நடக்கக்கூடாத ஒரு காரியம்னு சொல்லலாம். ஏன்னா கஷ்டப்பட்டு அண்ணன் ஃபேமிலி சம்பாதிச்சு அதை கொண்டு வீட்டில் கொடுத்து மாமியார் மாமியார் கொடுக்கறது அது வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால தம்பி சம்பாதிக்க தம்பிக்கு நான் ஏன் கொடுக்கணும்? அதனால் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத விட்டு நம்ம வங்கியில் போட்டு நம்ம குழந்தைகளுக்கு இருக்கணும், தனியாக இருக்கிறது தான் வந்து ஒரு என்றைக்குமே வந்து நல்லது. அதுக்காக உறவுகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. வார வாரமும் 10 நாளோ போய் பார்த்துக்கலாம். அதனால் சண்டை வருது, கணவன் மனைவியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், மனைவி கணவன் அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த மாதிரி வந்து குடும்பங்கள் இருக்கான்னு கேட்டால் சண்டையே வராத குடும்பம் இருக்காங்களா கேட்டால் அப்போ சந்தோஷமாக வாழ்கிறவங்களாம் சண்டையே இல்லாமல் இருக்காங்களா கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதுமாதிரி பிரிஞ்சு போனவங்களுக்கு வந்து சின்ன சண்டையில் தான் டக்குன்னு வந்து பிரிக்கிறாங்க. கோவத்தில் எடுக்கிற முடிவு தான் டக்குன்னு போயிடுறாங்க. பிரிவு அப்படிங்கிறது என்றைக்குமே இதையும் யோசிச்சுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி போக முடிஞ்சால் உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். இல்லை என்னால் அட்ஜஸ்ட் பண்ணி போகவே முடியாது அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகவே முடியாது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போல்லாம் திருமணமே வந்து பண்ணிக்கிறது இல்லை. சுதந்திரமாக இருக்க முடியல. கணவனுங்கிற வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இருக்க விடவே மாட்டேங்கிறான். அவங்க தனியாகவே இருக்காங்க.
அதே வந்து நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, ஏன்னா ஆண்கள் வந்து சரி சரின்னு சொல்லி கல்யாணத்தை வரையும் மண்டையாட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அப்படியே வந்து மாறிடுறாங்க. மாறி வந்து பெண்களை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எது எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி வாழுங்க. முடியலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாழ்க்கை வந்து எல்லாருமே டக்கு டக்குன்னு பிரிஞ்சு போகிறாங்க. வாழ்க்கையை யோசித்து எல்லாருமே வந்து நியாயமான ஒரு முடிவு வந்து எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.